சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? எல்லாம் Gokul My Family லைவுக்கு குடு குடு குடுன்னு ஓடி வாங்க, வந்து பார்க்கலாமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? ஒருத்தரும் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹாய் மகாலிங்கம். ம் எப்படி இருக்கீங்க மகாலிங்கம்? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள்? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுங்க. ம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக்கு கொடுங்க. ஒருத்தர் மட்டும்தான் லைக் போட்டிருக்கீங்க. யார்? மகாலிங்கம் செல்லக்குட்டி, சமத்துக்குட்டி, தங்கம்மா, தங்கக்குட்டி, என் செல்லக்குட்டி, என் பூச்சிக்குட்டி, எல்லா குட்டியும் வாங்க. ஹாய் மகாலிங்கம், ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க. பட் ரொம்ப சந்தோஷம். மதினி மதினி பால் என்ன? மதினி பால் பால் குடிக்க போகிறீங்களா? போய் குடிச்சிட்டு வாங்க. ஹாய். என்னங்க போங்க, யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. இப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ். என்கிட்ட பேசுங்க. கமெண்ட் பண்ணி நீங்கள் பேசுனா தான் நான் பேச முடியும்.
ஹாய், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும். ஹாய் லோகு, ஹாய் லோகு, வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாம் வாங்க.
ஹாய். சூப்பர். என்ன சூப்பர்? Mahalingam super. Hi Saravanan, எப்படி சரவணன் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சரவணா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரீங்க, அப்புறம் வர்றதில்லை. சரவணனுக்கு என்னாச்சு? ஏன் அப்பப்போ வந்துட்டு காணாம போயிடுறீங்க சரவணன்? என்னைக்கும் என்னைக்கும் இல்லாமல் நினைக்காதீங்க. என்ன என்னைக்கும் இல்லாமல் நினைக்காதீங்க. நான் எப்போ நினச்சேனா? முருகன் ஹாய் முருகா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா முருகா? இன்னைக்கு என்னமோ அதிசயமாக வந்திருக்க போல. காந்தாமணி சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? ஹாய் முருகா, நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ம் என்னைக்கும் இல்லாத அளவு சுத்து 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 சுத்துன்னு சுத்துது. இப்போ எங்கே இருக்க செல்லம்? எப்படி போகுது கடை? ஹாய் முருகா, கடையும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் போச்சு. நான் அவ்வளோதான். ம் வாய்ப்பே இல்லை. ஏதோ இருக்கிற வரையிலும் இருந்துட்டு போக வேண்டியது தான் வீட்டில். ஹாய், எல்லாம் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லோகு ஹாய். ஹாய் லோகு, சொல்லுங்க லோகு. மூணே பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க. நாலு லைக் வந்திருக்கு, சூப்பர். அப்படியெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே தான் செல்லம். அப்படியா? சூப்பர்.
டான்ஸ்லாம் போட முடியாது. ஹாய் முருகன். இல்லைப்பா. ஓகே செல்லம். ஹாய். சரி, ஓகே.